ஆமாம்.
வருஷப்படி இருக்க விழா கூட்டின் சார்பாக மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்னாம் நம்பர் முன்ன வாங்க, ஒன்னாம் நம்பர் முன்ன வாங்க. தொடர்ந்து அப்படியே ரெண்டு மூணு வருஷம் அந்த வண்டி நிப்பாட்டுங்க. போட்டி இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க உள்ளது.
இவனை நல்லா எடுத்தியா?
வண்டி எடுக்காம பத்து போட்டு வந்து நின்றுட்டு இருக்கேன்.
ஆனால் வண்டி எடுக்காமல் நீங்கள் மட்டும் வண்டிக்கு வந்தியா?
சிறப்பு பரிசை வழங்குபவர்கள் சித்தர் சாது சிதம்பர சுவாமி அவர்களின் நினைவு பரிசை வழங்குபவர்கள் Thiru P Pillaimuthu ex councillor, Thiru L Mari Buhari hotel, Thiru A Marimuthu Gurusamy cable. இவர்களுக்கு விழா கமிட்டி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விட்டாங்கண்ணே.
போடு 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 போடு. நடக்கும் இருக்கும் நடந்து கொண்டிருக்கின்றார். வல்லநாடு மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
நல்லா இருக்குமல்ல?
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள்.
ஆ
அதனால வந்து
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமார் பாண்டியன் செய்துங்கநல்லூர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாப்பா இந்திரா நகர்
போயிட்டே இருக்கு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏய், அடுத்தடுத்து வேணும் தானே?
ஆ
வேகத்தில் கொஞ்சம் இப்ப சைஸா விடுங்களேன்.
நான் ஒரு தான் பாரு.
ஆ சூப்பர்.
வல்லநாடு யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
இல்லை இல்லை இல்லை, மாடு மாடை தங்கத்துறாங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமார் பாண்டியன் செய்துங்கநல்லூர் முதலாவதாக. இரண்டாவதாக பாப்பா இந்திரா நகர் பாஞ்சை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வசந்தி தேவி ஓட்டக்காரன் வடக்கு காரசேரி இரண்டாவதாக. மூன்றாவதாக எம் சி முருகேச பாண்டியன் தொழில் அதிபர் ஐரவன்பட்டி இரண்டாவதாக.
பெருசு பெருசு ஓரம் பெருசு பெருசு ஓரமா போ பெருசு ஓரமா போ.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது R L Sureshkumar Iyengar bakery K Thiru Samipuram Tamilnadu Amman துணை
மறக்க போறாங்க.
பத்து பேரும் சேர்ந்தே வராங்க.
இசக்கியம்மாள் வல்லநாடு பங்களா.
இப்பதான் ஏன் மாடு விட்டுருக்கேன், அதுக்குள்ள சேர்ந்து வராங்க. நீ ஆகணும்.
விட்ட ஓடிசில் ஓட வேணாமா தனியா?
கொஞ்சம் நார்மலா போட்டுமே, கொஞ்சம் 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 நார்மலா கொஞ்சம் கொஞ்சம் அப்பானே அப்பானே கொஞ்சம் நார்மலா போட்டுமே.
காளைகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் சரவணனா, வல்லநாடு வேட்டை முருகனா, சக்கமால்புரம் செல்வமா, தட்டப்பாறை மூர்த்தியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடந்து கொண்டிருக்கின்றார். வலது பக்கம் கார் காரு காரு கார் நிக்குது. ஓட்டாளிகள் கவனிக்கு கார் நிக்குது, கார் நிக்குது. வலது பக்கம் கார் நிக்குது, கார் நிக்குது, கார் நிக்குது. போட்டு கொஞ்சம் போட்டுமே. ஓம் ஆவரை குளமா வசந்தி தேவி ஓட்டக்காரன் வடக்கு தார சேரியா, எம் டி முருகேச பாண்டியன் ஐரோன் பட்டியா, குமார் பாண்டியன் செய்துங்க நல்லூரா, R S Sureshkumar Iyengar bakery K Durai Sami புரமா, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram பங்களா ஈசான்.
லைட் ஆஃப் பண்ண முடியாது இதில்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓகேமையா
கோட்டைவாள ஐயனார் துணை சட்டப்ப
ஆமாம், ஓகே.
நாட்டை தாண்டி ஓகே சரியா?
ஆ ஆ சரி,
முதலாவதாக வசந்தி தேவி ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம் சி முருகேச பாண்டியன் ஐரவன் பட்டி தொழிலதிபர். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரை குளம். ஓம் ஆவரை குளம் இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குமார் பாண்டியன் செய்துங்க நல்லூரா, R S Sureshkumar Iyengar bakery பங்களா ஈசாந்து வல்ல நாடா, ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி தம்புராட்டியம்மன் துணை பெருமாள் வல்ல நாடா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இதுலேயே போமா, எல்லாம் செட்டாக வராங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு
என்னண்ணே?
போக முடியாது, முன்னாடி வர முடியாம இருக்காங்க.
ராமச்சந்திராபுரம்
ஆ
சரவணா,
ஆ அப்போ இதுலேயே போயிடுவோம். இதுலேயே ஆற்றுல ஆறு சோடிக்காரங்க வராங்களா, இதுலேயே போவோம்.
வல்லநாடு பேட்டை முருகனா, பாண்டுவனந்தல் மாசானம்மா.
மாணிக்கமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐயா, அந்த வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருக்கியா நபீலா, கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு வசந்தி தேவி ஓட்டக்காரன் வடக்கு கால சேரியா ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா ஓம் ஆவரை குலமா? கடுமையான போராட்டம். குமார் பாண்டியன் செய்துங்க நல்லூரா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி பங்களா ஈசாத்து வல்ல நாடா? கடுமையான போராட்டம். வல்லநாட்டு வேங்கை முருகனா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, பருகால் குறிச்சி நம்பி ராஜனா, செக்கால்குடி மாணிக்கமா, பாடுவனந்தல் மாசானமா?
லைட்டாக ஓட்டிக்கோ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை முதலாவதாக பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஓட்டக்காரன் வட வடக்கு கார சேரியா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம் தப்ராட்டியம்மனுடைய இசக்கியம்மாள் வல்லநாடா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Thampuratti Amman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன்.
சரி விடுவோமா?
இரண்டாவதாக
இன்னும் தூரம் கிடக்கா? வந்துருச்சா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்ப வசந்தி தேவி ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம் சி முருகேச பாண்டியன் ஐரன் பெட்டி தொழிலதிபர் ஓட்டி வருகின்ற சாரதி
அப்போ நிப்பாட்டிக்கணே போ. எல்லாம் கொஞ்சம் வரிசையாக தான் வராங்க. ஆ சரி,
அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பீடோட போகும்.
ராமச்சந்திராபுரம் சரவணான்.
முந்த முடியாதோ?
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ ஆ சரி,
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி பருகால் குறிச்சி நம்பி ராஜா.
ரோட்டில் ஏற்றிக்கோ.
அங்கே ஓடிக்க மணக்கிற பறக்குல அடிக்கணும்.
ம் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஆமா.
ஆ
டேய் அந்தானோ கெட்ட விடாம மட்டும் வச்சுக்கோ, திரும்ப பார்த்துக்கலாண்ணே.
முருகேச பாண்டியன் கொடிநல்லூர் ஐரவன் பட்டி மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
ஓட்டிக்க போவோம். ஆ
ரோட்டை பாரு.
ஓம் ஆவரை குளமா வடக்கு கார
ஆத்தாடி தைரியமா முன்ன வச்சு முன்ன வச்சிரு.
குமார் பாண்டியன் நல்லூர். பச்சை கொடியில வரிசை கட்டிருங்களே, பச்சை கொடியில வரிசை கட்டிருங்க, பச்சை கொடியில வரிசை பச்சை கொடி
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டுனே, இழுத்து ஓட்டிக்க. ம் ஆ அகலமாக போட்டிருக்காங்களோ?
இன்னொன்னே ரோடு போட்டு
ம் ம் ஆ
அது நிப்பாட்டி இறங்கிக்கோ.
என்னண்ணே?
இறங்கியா?
ஆமாண்ணா ஆமாண்ணே. டிராக்டரை தாண்டி இந்த பிளேஸை ஸ்லோ பண்ணிக்க இறங்கிக்கிறேன்.
வரியா வரியா போமாயா.
போயிடுவோம் போயிடுவோம்.
இந்த வேறு
அதானே அழகா ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆடா அதான் பிறந்துட்டு வர. அதான்
பதினோரு நம்பர் போயிட்டான்.
யார் அவன் சட்டை விட்டானா?
இந்தாதான் போய்.
அகலமான ரோடுக்கு அப்புறம் ஏறிக்கிறோம்.
ஆ இந்த ஊரை தாண்டோனே ஏறி.
ஆ
ஏதோ விக்கி அமைக்கிறாத. டேய்
மூணு அஞ்சு ஆறு ஓதா ஓட்டிக்க.
இந்த கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
இந்த கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் போல இருக்க.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார்
எடுத்து கணக்கு போயிட்டான்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரை குளம்.
வளர்த்த மாட்டல வாழை, வளர்த்த மாட்டல வாழை.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்,
எப்போ எப்போ
பாலம் பாலம் பாலம்.
கடுமையான போராட்டம். கோட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரன் ஆர் எஸ்
சட்டை முன்னாடி வச்சிரு, முன்னாடி வச்சிரு.
போட்டு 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 ஆடி ஆடி ஆடி
சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி
கைத்தை விட்டுறான்.
தூப்பாவூர் பங்களா
வளர்த்த மாட்டை உள்ள விட்டு அடிப்பான்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன இதாயா ஓட்டு
ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க.
உழைப்பு உழைப்பு உழைப்பு.
இல்ல மாடு தண்ணி தண்ணி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு வேங்கை முருகனா, ராமச்சந்திராபுரம் சரவணனா. மீண்டும் மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமி புறாம் தம்புராட்டிய மன்னம் இசக்கியம்மாள் வல்லநாடு. இரண்டாவதாக ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் ஐரவன்பட்டி. மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம்.
மகாராஜா அந்த காளிமறையும் மயிலையை ஓட்டுறது சங்கர பெருமாளப்பா. பொன் செல்வி வர்த்தக ரெட்டி ஜாயிண்ட் ரைட்.
ஆமா ஆமா.
நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Sivaparvathi பங்களா ஈசான் சுந்தர் ஆட்டு பண்ணை வல்லநாடு. ஐந்தாவதா வந்து கொண்டிருக்கும் மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டியப்பட்டி. அதே பேரு தானே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லாண்டு வேங்கை முருகனா, பாண்டுவனந்தல் மாசானமா, மருகால் குறிச்சி நம்பிராஜனா, ராமச்சந்திராபுரம் சரவணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முருகனா
வர்த்தக ரெட்டி மாறு மகாராஜா பந்தானகுமார் தானே? பந்தானகுமார்
பந்தன குமாரா. முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Sambrattiyamman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு. இரண்டாவதாக ஓம் ஆவரை குளம். மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Sambrattiyamman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு சிவபார்வதி ஈசான் பங்களா வல்லநாடு சுந்தர் ஆட்டு பண்ணை. மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் ஐரவன் பட்டி. நான்காவதாக நான்காவதாக ஐந்தாவதாக மாரிமுத்து மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொன் பொன் செல்வி வர்த்தக ரெட்டியப்பட்டி. பத்து வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா, மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, பாண்டுவனந்தல் மாசானமா, ராமச்சந்திராபுரம் சரவணனா, பந்தன குமாரா, சங்கரப்பேரி சங்கரப்பேரி பந்தான குமாரா.
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு யாதொரு சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Thampuratti Mudhani Isakkiammal Vallanadu. இரண்டாவதாக ஓம் ஆவரை குளம். மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sivaparvathi பங்களா ஈசான் சுந்தர் ஆண்டு பண்ணை வல்லநாடு. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கர சேரி பொன் செல்வி வருஷ ரெட்டியப்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக கோட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு கார சேரி எம் சி முருகேச பாண்டியன் ஐரவம்பட்டி தொழிலதிபர். ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவனந்தல் மாசானமா? பாடுவனந்தல் மாசானமா வல்லநாடு வேங்கை முருகனா? பாடுவனந்தல் மாசானமா வல்லநாடு வேங்கை முருகனா? போடு போடு போடுமே போடுமே. முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா பாலுவனந்தல் மாசானமா? பாலுவனந்தல் மாசானமா வல்லநாடு வேங்கை முருகனா? மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா பந்தான குமாரா? முதலிடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Thampuratti Amruthani Isakkiammal Vallanada? R S Sureshkumar Iyengar bakery Sivabharathi பங்களா ஈசாந்த் வல்ல நாடா? ஏ ராமசாமி ஓனே பண்ண மாட்டேன்ற.
ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் நார்மலா போடுமே அண்ணே, ஸ்லோவா போடுமே அண்ணே, அண்ணே கொஞ்சம் ஸ்லோவா போடுமே அண்ணே, அண்ணே.
கொஞ்சம் சுலபம் பண்ணுங்க. முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Thampuratti Amman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Thampuratti Amman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு. சிவபார்வதி பங்களா வல்லநாடு. சுந்தர் ஆட்டு பண்ணை வல்லநாடு. மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம். நான்காவதாக வந்து போட்டு கொஞ்சம் போட்டுமே போட்டுமே. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
நம்பி நம்பி
முருகனே கோழிக்கு நீயா போன
நம்பி நம்பி
நம்பிராஜனா நம்பி நீயா போன.
கொஞ்சம் மெதுவாயினே.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாரிமுத்து சங்கரப்பேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டிய பட்டியா ஓம் ஆவரை குளமா நம்பி ராஜனா பந்தன குமாரா பல்நாடு வேங்கை முருகனா பாடுவனந்தல் மாசானமா மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா சந்தன குமார் சங்கர பெரியா சந்தான குமாரா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Thampuratti Amman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு முதலாவதாக. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Thampuratti Amman துணை இசக்கியம்மாள் வல்லநாடு. சிவ பார்வதி பங்களா ஈசான் சுந்தர் ஆட்டு பண்ணை வல்லநாடு. மூன்றாவதாக ஓம் ஆவரை குளா. நான்காவதாக மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டிய பட்டி.
லைவ் போட்டுக்கடா.
வேகத்தடா வேகத்தடா வேகத்தடை பார்த்து விட்டேன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஓடுதுண்ணே.
என்ன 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 பொறுமையா போனேன் சொல்லிட்டு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு யாதவர் சமுதாயத்திற்கு மத்தியப்பட்ட மாரியம்மன் கோவில். போடு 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 இருங்கண்ணே, நான் சொல்றேன் இருங்கண்ணே.
மொத மாட்டை விட்டுருவோமா? மொத மாட்டை விட்டுருண்ணே.
கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பிரியமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
ரெண்டாம் மாட்டை விட்டுருமா? ஆமாம் விட்டுரு விட்டுரு விட்டுரு.
கொஞ்சம் மெதுவாச்சு
R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. வேகத்தில் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து விடுங்க. போடுமே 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 போடுமே.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி
முன்னாடி எப்படி ஓட்டுறாங்க? தள்ளிட்டே ஏற்றுற போகுது. சரி ஓட்டிக்கு முன்னாடி போயிடும்.
முதல் மாடு R S Sureshkumar Iyengar bakery Thombakular ward இணைந்து வல்லநாடு.
அப்படிதான்.
முதல் மாடு
இறங்கு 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 ஜம்ப்.
ஓட்டி வருகிற சாரதி வடகர சிங்கம் வல்லநாடு தங்கம் முருகத்தேவர்.
முருகனே போய் நீ அவன
வல்லநாடு முருகனுக்கு ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிடிச்சு கொண்டாங்க, பிடிச்சு கொண்டாங்கப்பா. மூணாவது பரிசு, மூணாவது பரிசு. ரொம்ப சங்கடம். முதல் பரிசு R S Sureshkumar Iyengar bakery Thirachamipuram Vallanadu Thombakular இணைந்து வரும் மாடு முதல் மாடு.
பரவாயில்லையே மாடு ஏறியா.
ஏ எல்லாரும் வாங்கப்பா. ஏ வழி விடுங்க. விழா கமிட்டிக்கு ஒருத்தர் மாட்டுக்கார ஐயோ பாவம்பா. ஏ மாட்டுக்காரங்க வழி விடுங்க. நாலாவது பரிசு நம்பிராஜன் மருகால் குறிச்சி. வண்டியே முடிஞ்சிட்டு எங்க அண்ணனோட நேரம்.
வீர விளையாட்டுக்கு வீர வீர விளையாட்டுக்கு விடுதலையா இருந்து மறுகால் குறிச்சி நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு சென்று தட்டி சென்றது தமிழ்நாட்டு.